இல்ல துப்ப இல்லாது, பீடி சிகரெட் ஒன்றும் பத்த இல்லாது.
நாங்க சொல்றோம்.
நாளையிலிருந்து வழக்கா, நாளைக்கு காலையில இருந்து உங்களுக்கு 3 பேருக்கும் வழக்கு. ஆறாக இருந்தாலும் சரியா, இண்டையில இருந்து பீடி பத்த இல்லாது, வெத்திலாய் சப்பிலாது, இந்த கோயில துண்டு கோயில விற்க இல்லாது. இதான் கடைச்சா சொல்லி வெத்தில விற்கிற, கோயில விற்கிற, வெத்தில துப்புற எல்லா ஒவ்வொரு ஆளுக்கும் பழக்கம் வருமா? இண்டையில இருந்து இந்த இண்டையில இருந்தா கொண்டு வந்தீங்க. இந்த மார்க்க மீன் முழு பேரும் எந்த வியாபாரம் பண்றாங்க நையாவும் தாங்க. வெத்தில எல்லாம் விட இல்லையா? விளங்குதா? வீட்டுல போய் சாப்பிட்டு வாங்க. பிஹெச்டி வந்திருக்க இது எல்லாம் டோட்டலா எல்லாம்
ஒட்டியாச்சு. ஓகே ஓகே. 6:30க்கு நாளைக்கு ஆகல பிடிப்போம்.
மீன் மார்க்கெட் இல்லையா உங்களுக்கு? ஆ சரி, கோயில விற்கல, வெத்தில சப்பில இதுல துப்ப இல்லாது, பீடி சிகரெட் ஒன்றும் பத்த இல்லாது.
சரி, நாங்க சொல்றோம். நாங்க சொல்றோம்.
நாளையிலேருந்து வழக்கா வியாபாரம் பண்ண அப்படிலாட்டி நம்ம
ஆனா என்னய்யா வெத்திலாக சாப்பிடா நாங்க ஏசா இதெல்லாம் துப்புறேன், இதெல்லாம் துப்புறேன், இதெல்லாம் துப்புறேன். அந்த துப்புறாக்களுக்கு நாங்க போனோம். நாங்க சொல்றோம்.
நான் காலையில் 6:30க்கு இடத்து வருவேன்.
இவங்கள்ட்ட சொன்னா அவங்களோட பேர் மட்டும் தான் தேவையா?
ஆ ஆ சரி சரி.
வேற ஆக்களை அடையாளப்படுத்துனீங்கன்னா காலையிலேருந்து வழக்கு சரியா?
ஆ சரி. ஆ சரி. ஓ படுத்த சக்கனது போட்டு போவாங்க, அதில் துப்புவாங்க வெத்திலா சாப்பிட்றாங்க.
நான் காலையில்
சரி, இங்க வாங்க சார்.
அடுத்தது பெத்தில கொடுத்த துப்புற, அடுத்த கோயிலையும் விற்கல இண்டையில இருந்து. அப்படி வித்தா நாளைக்கு காலையில இருந்து உங்களுக்கு 3 பேருக்கும் பழக்கு. எனக்கு என்னடா இண்டையில இருந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள வியாபாரம் பண்றாக்கள் தான், உள்ளுக்கு பாராக்கள் போறாக்களும் தான். வெத்திலாக்கு சப்பையிலாது, நீ துண்டு போயில விற்கலாது சரியா? மார்க்கெட் கால துண்டு போயில விற்கலா, வெத்திலாக்கு சப்பையிலாது. இன்றைய காலையில இருந்து நாளையில பிஹெச்ஏ கூட 3 பேருக்கும் பழக்கு. ஆறாக இருந்தாலும் சரியா, இண்டையில இருந்து பீடி பத்திலாது, இது வெத்திலாக்கு சப்பிலாது, இந்த கோயில துண்டு கோயில விற்கலாது. இதான் கடைச்சா எல்லா உங்களுக்கு தான் முதலாவது. இது நல்ல விஷயமா? இது கூடாது நல்லமா?
ஓ பொது இடத்தில்
அது நல்லா எங்களுக்கு நல்லா எல்லாரும்
அது
முற்று முழுதாக துண்ட புகையிலை, மற்றது வெத்திலை சப்பி துப்புறது, மற்றது பொது இடங்களில் பீடி சிகரெட் குடிக்கிறது, இதெல்லாம் இண்டையிலிருந்து கௌரவ தவிசாளருடன் இணைந்து இதை நாங்கள் முற்று முழுதாக ஒழிக்கோம். இந்த கணப்பொழுதிலேயே இந்த ஸ்டிக்கர் எல்லாம் எல்லா இடமும் ஒட்டுப்பட்டிருக்குது. இந்த கணப்பொழுதிலிருந்து யாராவது இதை மீறுவாங்கன்னா இதற்குரிய தகுந்த சட்ட நடவடிக்கை என்னால் எடுக்கப்படும். மற்ற என்னன்னு சொன்னால், இங்கே மார்க்கெட் முடிய 3 மணிக்கு பிறகு இந்த இடங்கள்ல மது அருந்துறது அப்படியான விடயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்குது, சட்டவிரோத செயற்பாடுகள். அதனையும் உடனடியாக நீங்கள் நிறுத்த வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கௌரவ தவிசாளருடன் இணைந்து இதுக்கான சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் இறுக்கமாக மேற்கொள்வோம். இந்த கணப்பொழுதிலிருந்து இந்த வலயத்தை நாங்கள் புகையிலை புகைத்தல் அற்ற ஒரு ஃப்ரீ சோனாக, அதாவது மதுபானம் புகைத்தல் அற்ற ஒரு ஃப்ரீ சோனாக, சுதந்திர வலயமாக உருவாக்கியுள்ளோம்.
எல்லாரும் சொல்லுமா?